ஆண்டின் பொதுக்காலம் 33வது ஞாயிறு. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு 21, அருள்வாக்குகள் 5-19 வரை. திருவழிபாட்டு ஆண்டினுடைய கடைசி ஞாயிறுக்கு முன் ஞாயிறிலே இன்றைய வாசகங்கள் உலகத்தின் இறுதி நாட்கள், நமது மரணம் மற்றும் இறுதி தீர்ப்பு பற்றி பேசுகிறது. நம் வாழ்வில் சிலவற்றை விலை மதிக்க முடியாதவைகள் என்று கருதுகிறோம். அவை இல்லாவிட்டால் வாழ்க்கை அர்த்தமற்றது என்று நினைக்கின்றோம். எடுத்துக்காட்டாக, கணவன் மனைவிக்கு விலைமதிப்பற்ற ஒன்று எதுவென்றால் குடும்பம், மற்றும் கணவன் மனைவிக்கு விலைமதிப்பற்றவர், மனைவி கணவனுக்கு விலைமதிப்பற்றவர். குடிகாரனுக்கு அவன் எந்த மதுவை அருந்துகிறானோ அது அவனுக்கு விலைமதிப்பற்றது. சேவல் சண்டை விரும்பிகளுக்கு, சூதாட்டக்காரர்களுக்கு அவர்கள் ஆடும் சீட்டு, அவர்கள் சண்டை போடுகின்ற கோழி, இவைகள் அவர்களுக்கு விலைமதிப்பற்றது. என் வாழ்வில் விலைமதிப்பற்றது எது என்று கேட்டால் எனது குருத்துவம் அல்ல, நான் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கும் கடவுளின் பேரன்பு. அது இல்லாத வாழ்வை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. விலைமதிப்பற்ற கடவுளின் பேரன்பை அனுபவிக்க முடியாத வாழ்வு அர்த்தமற்றதும் பயனற்றதுமாகும். யூதர்களுக்கு விலைமதிப்பற்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது எருசலேம் ஆலயம்தான். அவர்கள் இதனை 50 வருடங்களாக கட்டி எழுப்பினார்கள். அந்த காலகட்டத்தில் இருந்த மிக அழகான ஆலயம் அதுதான். நேர்ச்சை பொருள்களாலும் கவின்மிகு கற்களாலும் அலங்கரிக்கப்பட்ட ஆலயம் அது. இயேசு, இப்போது பார்க்கிறீர்களே இந்த அழகிய ஆலயம், அது அழியும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று சொல்லி எருசலேம் ஆலயத்தின் அழிவை முன்னறிவிக்கிறார். இவை எப்போது நிகழும் என்று, காலத்தின் அறிகுறி என்ன என்று இயேசுவிடம் கேட்டனர். ஏனென்றால் ஆலயம் என்பது கடவுளின் பிரசன்னம் நிறைந்தது, யூதர்களுடைய வாழ்வின் மையமாக இருந்தது. எருசலேம் ஆலயம் அழிந்தால் இந்த உலகமே அழிந்துவிட்டது போல அவருடைய சீடர்கள் எண்ணினர். இயேசு முன்னறிவித்தபடி ரோமானிய படைகள் கிபி 70 எருசலேம் ஆலயத்தை தரைமட்டமாக்கினர். தங்களுக்கு விலைமதிக்க முடியாததை இழந்தவர்கள் அதை நினைத்து பீதியடைந்து வேறு எந்த செயலிலும் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். உலகமே முடிந்துவிட்டது போல உணர்வார்கள். இன்று நடைபெறுவது என்ன? அணு ஆயுதங்களின் பெருக்கம் இன்று அதிகரித்துக் கொண்டே போகிறது. கேட்டால் நாட்டின் பாதுகாப்பு என்று சொல்கிறார்கள். ஆனால் அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறார்கள். இதுவரை உட்புகாத கன்னிக்காடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. சுயநலவாதிகளால், அரசியல் தலைவர்களால் அடர்ந்த காடுகள் பாலைவனமாக்கப்படுகின்றன. கடவுளின் படைப்பாகிய இந்த உலகம் விலைமதிக்க முடியாத ஒன்று.
இந்த பிரபஞ்சம் எல்லா உயிரினங்களின் பொதுவான வீடு. வளர்ச்சி என்ற பெயரில் நாடு கடந்த மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் தண்ணீரையும் காற்றையும் மாசுபடுத்துகின்றன. உள்நாட்டு போர், உள்நாட்டு அமைதி சீர்குலைப்பு, இப்படி நாட்டுக்கு நாடு மனிதர்களையும் இயற்கைகளையும் சூறாடிக் கொண்டிருக்கிறார்கள். பூகம்பம், வெள்ளம், எரிமலை, பசி, பட்டினி, குழந்தைகள் கடத்தல், கொலை, போதை வஸ்துக்களுக்கு அடிமை, விபச்சாரம், இன்னும் பல நாட்டிலும் உலகிலும் நடந்து கொண்டு உலகம் அழிவது நெருங்கிவிட்டது என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இந்த நிலையை பயன்படுத்தி மத போதகர்கள் உலக முடிவு, ஆண்டவரின் இரண்டாம் வருகை நெருங்கிவிட்டது என்று நம்பிக்கை சொற்களை கூறாமல் மக்களை பயமுறுத்துகிறார்கள். இந்த தலைப்பை பேசி பணக்காரனாக மாறிய போதகர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். சில போதகர்கள் இந்த நாளில் இந்த நேரத்தில் உலகம் அழியும் என்று பொய் இறைவாக்கு உரைக்கிறார்கள். கொரியாவில் 1992 அக்டோபர் 28ஆம் தேதி நடந்த செய்தி. கொரியாவில் இருக்கின்ற ஒரு போதகர் அக்டோபர் 28ஆம் தேதி 1992 சரியாக இரவு 11 மணிக்கு இயேசுவின் இரண்டாம் வருகை நடைபெற இருக்கிறது. யார் யாரெல்லாம் மீண்டும் பிறந்த கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை இயேசு விண்ணகத்திற்கு அழைத்துச் செல்வார் என்று சொன்னார். ஆனால் அவர் சொன்னபடி நடக்கவில்லை. இது போன்ற நிகழ்வு உலகத்தின் எத்திசையிலும் மத போதகர்களால் பொய் இறைவாக்கு உரைக்கப்படுகிறது. இயேசு சொல்வதை யாருமே கேட்பதில்லை. யாரோ ஒருவர் ஆருடம் கூறுவார், அதை நம்புகிறோம். யாராவது ஒரு போதகர் பொய் இறைவாக்கு உரைப்பார், அதை பயந்து நம்புகிறோம். ஏன் நாமெல்லாம் சாதியை நம்புகிறீர்களாயிற்றே, எப்படி இயேசு சொல்வதை நம்புவோம்? இயேசுவுக்காக எப்படி உயிர் கொடுப்போம்? சாதிக்காக உயிர் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள், இயேசுவுக்காக உயிர் கொடுப்பவர்கள், இயேசுவை நம்புகிறவர்கள் இருக்கிறார்களா? ஆனால் இயேசு சொல்லுகிறார், இரண்டாம் வருகை பற்றி தந்தையை தவிர வேறு எவரும் அறியார், அந்த நேரம் காலம் யாரும் அறியார் என்று கூறுகிறார். இரண்டாவதாக இன்றைய வாசகத்திலே, நற்செய்தி வாசகத்திலே வசனம் 8, நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். யார் என் பெயரால் வந்தாலும் நீங்கள் தயவு செய்து ஏமாறாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். மாறாக அது எந்த இதையெல்லாம் நீங்கள் கேள்விப்படுகிறீர்களோ அதை பார்த்து பயப்படாதீர்கள். வசனம் 9, திகிலுறாதீர்கள். இவையெல்லாம் நடக்கும். பலவிதமான அசம்பாவிதங்கள் நடக்கும், பலவிதமான போர் முழக்கங்கள் நடக்கும், பலவிதமான இயற்கை சீற்றங்கள் நடக்கும். அதற்கெல்லாம் காரணம் மனிதன்தான்.
கடைசியாக இயேசு நம்பிக்கை வார்த்தையை கூறுகிறார். வசனம் 19, மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்க்கையை காத்துக் கொள்ளுங்கள். எனவே எது எப்படி எங்கு நடக்குமோ அது அப்படி அங்கு நடக்கும். நம்முடைய உயிர் எப்போது வேண்டுமென்றாலும் போகலாம். இந்த உலகம் எப்போது வேண்டுமென்றாலும் அழியலாம். அதற்காக அதை பற்றியே நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் நாம் இயேசு சொல்வது போல மன உறுதியோடு நாம் வாழ்வோம். இயேசுவின் வருகைக்கு எப்போதும் தயாராயிருப்போம். ஆமீன்.